Hello Chutties, welcome to Chutty Kids. உயிரெழுத்துக்கள் கூட்டல் மெய்யெழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள். ழ வரிசை சொற்கள் பார்க்கலாமா சுட்டீஸ்? இழு கூட்டல் ஆ ழா. சொல்லுங்க சுட்டீஸ். ழா. உழவர். சொல்லுங்க சுட்டீஸ். உழவர். இழு கூட்டல் ஆ ழா. சொல்லுங்க சுட்டீஸ். ழா. குழாய். சொல்லுங்க சுட்டீஸ். குழாய். இழ் கூட்டல் இ ழி. சொல்லுங்க சுட்டீஸ். ரி. கோழி. சொல்லுங்க சுட்டீஸ். கோழி. இழ் கூட்டல் ஈ ழி. சொல்லுங்க சுட்டீஸ். ழி. தமிழீழம். சொல்லுங்க சுட்டீஸ். தமிழீழம். இழ் கூட்டல் உ ழு. சொல்லுங்க சுட்டீஸ். ழு. கழுதை. சொல்லுங்க சுட்டீஸ். கழுதை. இழ் கூட்டல் உ ழு. சொல்லுங்க சுட்டீஸ். ழு. பழூர். சொல்லுங்க சுட்டீஸ். பழூர். இழ் கூட்டல் ஏ ரே. சொல்லுங்க சுட்டீஸ். ரே. ஏழெட்டு. சொல்லுங்க சுட்டீஸ். ஏழெட்டு. இழ் கூட்டல் ஏ ரே. சொல்லுங்க சுட்டீஸ். ரே. ஏழேகால். சொல்லுங்க சுட்டீஸ். ஏழேகால்.
இழ் கூட்டல் ஐ ழை. சொல்லுங்க சுட்டீஸ், ழை. மழை. சொல்லுங்க சுட்டீஸ், மழை. இழ் கூட்டல் ஓ ரோ. சொல்லுங்க சுட்டீஸ், ரோ. குமிழொன்று. சொல்லுங்க சுட்டீஸ், குமிழொன்று. இழ் கூட்டல் ஓ ரோ. சொல்லுங்க சுட்டீஸ், ரோ ரோ. இழ் கூட்டல் ஔ ரவ். சொல்லுங்க சுட்டீஸ், ரவ் ரவ். Thank you for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.